ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தாறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனம் கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு அப்படின்னா இந்த தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் கர்த்தர் ஈசாக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் என்ன வாக்குத்தம் பண்ணுறாருன்னா இந்த தேசத்தில் வாசம் பண்ணு நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகி ஆபிரகாமுக்கு அணிட்டு ஆணையை நிறைவேற்றுவேன் என்றார் ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை நமக்கு வாக்கு பண்ணுகிறார் அந்த வாக்கு தத்தங்கள் தான் நம்மை தொடர்ந்து நடத்துகிறது பல நேரங்களிலே நாம் பிரச்சனைகள் இருக்கும்போது போராட்டத்தில் இருக்கும்போது சில வாக்குத்தங்களை கத்த நமக்கு தருகிறார் அந்த வாக்குத்தத்தை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம ஓடுறோம் இல்லைனா நமக்கு பெலன் இருக்காது நம்மை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரியவர்களுக்கு வசனம்தான் பெலன் அந்த வசனம் தான் நம்மளை கடைசி வரைக்கும் ஓட வைக்கிறது அப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு ஒரு வாக்குத்தம் தருகிறார் இந்த பைபிளில் இருக்கிற எல்லா வாக்குத்தமும் நமக்கு உடையது எப்போ வேணாலும் எதை வேணாலும் நம்ம சோதரிக்கலாம் எனது அத்தனையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நமக்கு ஆமென்றும் என்றும் நிறைவேறுகிறது அப்படி இருக்கும்போது அந்த வாக்குத்தத்தை சோதரிப்பதற்கு சில கட்டளைகளையும் கத்தர் வச்சிருக்கிறார் கட்டளைகள் இல்லாமல் வாக்குத்தம் இல்லை புதிய ஏற்பாட்டில் கிருபையின் காலம் அப்படின்னு சொல்லி இந்த கிருபையின் காலத்தில் உங்களுக்கு எந்த கட்டளையும் கிடையாது ஆண்டவர் உங்களை எப்படி இருந்தாலும் ஆசிர்வதிப்பார் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது உங்களை நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம் ஒன்றுமே பண்ண வேணாம் அப்படின்னு நல்லா கவனிச்சு கொள்ளுங்கள் ஆண்டவர் எல்லா வாக்குத்தத்தங்களையும் நமக்கு தந்திருக்கிறார் ஆனால் அத்தனைக்கும் பின்னாடி நம்மக்கிட்ட ஆண்டவர் சில காரியங்களை எதிர்பார்ப்பார் அந்த காரியங்களை செய்தால் ஆண்டவர் நமக்கு தருவார் இப்போ பழைய ஏற்பாட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தேசத்தில் வாசம் பண்ணு இதை நான் உனக்கு தருவேன் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ நான் உன்னை பெரிய ஜாதியாகி மாற்றுவேன் இப்படி ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே தான் வருவார் புதிய ஏற்பாட்டிலையும் அப்படி தான் நான் சொல்லுகிற வரைக்கும் இப்போ எருசலேமில் தங்கி இருங்க அப்பொழுது பரிசுத்தாவி உங்களிடத்துல வருவார் அப்போ அந்த போய் ஆண்டவர் சொல்கிறபடி செஞ்சாதான் ஆவி வருவார் ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கத்தர் சொல்கிறார் இப்போ போய் பவுலுக்கிட்ட சொல்வார் நீ போய் அந்த வீட்டிலே காத்து கொண்டுரு உனக்கு செய்ய வேண்டியது அங்கே சொல்லப்படும் இப்போ ஒவ்வொருத்துக்கு பின்னாடி இதே மாதிரி தான் உங்களுக்கும் எனக்கும் ஒவ்வொரு வாக்குத்திற்கு பின்னாடியும் கர்த்தர் சில கட்டளைகளை வச்சிருக்கிறார் அந்த வாக்குத்த உங்களுக்கு நிறைவேற வேண்டுமானால் அந்த கட்டளைகளை நீங்கள் செய்ய வேண்டும் அது செய்யாமல் நடக்காது எதுவுமே பண்ண மாட்டேன் எல்லாமே நடக்கும் அப்படின்னா நடக்காது நீங்கள் சும்மா இருப்பீர்கள் நான் யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் சும்மா இருக்கணும்னு அர்த்தம் சும்மா இருக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருக்கணும்னு அர்த்தம் நாம் சும்மாவே இருக்க மாட்டோம் ஏதாவது பண்ணுவோம் கர்த்தர் செய்ய சொல்ற காரியத்தை செய்யணும் சும்மா இருக்குன்னு சொல்லமோ சும்மா இருக்கணும் ஆண்டவர் சொல்கிற காரியங்கள் நிறைவேற வேண்டுமானால் இப்போ இந்த ஈசாக்கு ஆண்டவர் சொல்றார் இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன் இது ஒரு நல்ல வாக்கு தத்துவம் நம்ம சுதந்திரிக்கணும் இதெல்லாம் நமக்கும் ஆண்டவர் தரார் ஆனால் இதை சுதந்திரிப்பதற்கு ஈசாக்கு கிட்ட ஆண்டவர் சில காரியங்களை சொல்லுகிறார்

தேசத்தை சுதந்திரிப்பேன் இந்த தேசத்தில் நீ இருப்ப இதில் வாசம் பண்ணு எல்லாம் சொல்கிற ஆண்டவர் நான் உனக்கு சொன்ன கட்டளைகள் எல்லாம் நிறைவேற்றுவேன் உங்கள் அப்பாவுக்கு கொடுத்த ஆணையை நிறைவேற்றுவேன் எல்லாம் சொல்கிறாரு ஆனால் அதற்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்டளை இந்த தேசத்தில் நீ வாசம் பண்ணு குறிப்பாக சொல்கிறார் நீ எகிப்துக்கு போகாமல் ரெண்டாவது வசனம் எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கும் சொல்லும் தேசத்தில் குடியிரு இந்த தேசத்தில் வாசம் பண்ணு அப்போ அந்த கட்டளையை அவன் சுதந்திரிக்கணும்னா கர்த்தர் சொன்ன அந்த வாக்கு தத்துவத்தை சுதந்திரிக்கணும்னா அந்த கட்டளை அவன் செய்யணும் அந்த தேசத்தில் அவன் குடி இருக்கணும் ஆனால் கர்த்தர் சொல்கிற தேசம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஒன்றாவது வசனம் சொல்லுது ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை இல்லாமல் வேறொரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று கர்த்தர் சொல்கிற இடம் கர்த்தர் தான் சொல்கிறாரு இங்கேயே நீ குடியிருன்னு இதை தருவேன் வேற சொல்கிறாரு ஆனால் வசனம் சொல்லுது என்ன உண்டாயிற்று பஞ்சம் உண்டாயிற்று நம்ம பல நேரத்தில் என்ன சொல்ல நினைக்கிறோம் கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணால் எல்லாமே சுமூகமாக நடக்கும் எல்லாமே ஓப்பன் டோராக தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம் இல்லை எல்லாமே ஓப்பன் டோராக இருக்கும் சுமூகமாக இருக்கும் அதே நேரத்தில் சில காரியங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார் அந்த அனுமதியை நீங்கள் கடந்து தான் வரணும் முதல் தடவை எகிப்துலேருந்து கானானுக்கு மீதியான் தேசத்துக்கு மோசே புறப்பட்டு போனார் அவர் புறப்பட்டு போகும்போது இல்லாத பிரச்சனை ரெண்டாவது முறை புறப்பட்டு போகும்போது ஜனங்களையெல்லாம் கூட்டிட்டு போறார் முதல் தடவை பார்வனால் விரட்டப்பட்ட போது மீதியா தேசத்தில் போய் நாற்பது வருஷம் கூடியிருக்கிறார் முதல் தடவை போகும்போது மோசைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ரெண்டாவது தடவை போக சொல்றார் இதே ஜனங்களை கூட்டிட்டு காணானுக்கு போன்றார் போகும்போது எவ்வளவு பிரச்சனை பாருங்கள் செங்கடல் வருது எகிப்தியர் துரத்துறாங்க அதுக்கு பிறகு கசப்பு வருது மாராவி நீர் கசப்பா இருக்கு வெயில் வருது எல்லாம் இருக்கு எல்லா பிரச்சனையும் வருது கர்த்தர் தான் வாக்கு பண்ணார் போன்னு சொல்கிறார் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணார் ஏன் எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னா அவைகளுக்கு நடுவில் நீ கடந்து போய் சுதந்திரிக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய திட்டம் கர்த்தர் சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஆனால் கூட இதுவும் வரும் இப்போ அந்த வசனத்தில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா அந்த ஒன்றாவது வசனத்தில் கர்த்தர் சொல்லும்போது அழகாக மென்ஷன் பண்ணுற வார்த்தையை பாருங்கள் ஆப்ரஹாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் ஏன் திடீர்னு ஆபரகாமுடைய பஞ்சத்தை ஞாபகப்படுத்துறாரு ஆபரகாமுக்கும் இதே மாதிரி ஒரு பஞ்சம் வந்துச்சு ஈசாக்குடைய அப்பாவுக்கும் இதே மாதிரி ஒரு பஞ்சம் வந்துச்சு ஆனால் அவரும் என்ன பண்ணார் தெரியுமா அவர் நேராக எகிப்துக்கு போயிட்டார் தெந்திசைக்கு போயிட்டார் எகிப்துக்கு போய் பார்வனு்கிட்ட போய் இது என் தங்கச்சின்னு சொல்லி சாராவில் அதற்கு பிறகு புறப்பட்டு வந்தார் ஆனால் அதனால் வந்த விளைவு என்ன பஞ்சம் வருது அந்த தேசத்தில் கர்த்த வாக்குத்தான் பண்ணப்பன் தேசக்கான தேசம் அங்கே தான் இருக்கிறார் திடீர்னு பஞ்சம் வந்த உடனே புறப்பட்டு நேரம் எகிப்துக்கு போயிட்டார் அங்கே போயிட்டு ரிட்டர்ன் ஆகும்போது தான் அவருக்கு ஆகார் கூட வராங்க ஏன்னா பார்வோன் வேலைக்காரர்களையும் வேலைக்காடுகளையும் கொடுத்தான்னு இருக்கு தான் ஆகார் கூட வராங்க ஆகார் வந்தாங்க பதினாறாம் அதிகாரத்தில் ஆகார் இஸ்மவேலை பெற்றெடுக்கிறாங்க இஸ்ரவேல் துஷ்ட மனுஷனாக இருப்பான் என்று வசனம் சொல்லுகுது கடைசி வரைக்கும் இன்னைய வரைக்கும் இஸ்ரவேலுக்கு துஷ்ட மனுஷனாக ஆபத்தாக இஸ்மவேல் இருக்கிறான் அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன் பஞ்சம் வரும்போது அதில் ஒரு லூப் லைன் தேடக்கூடாது இதுலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சில நேரத்தில் நம்ம அறிவை யூஸ் பண்ணுவோம் இப்போது நகோமி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ரூத்து புஸ்தகத்தில் இருக்குது இப்போ அவங்களுக்கு பஞ்சம் வந்துச்சு உடனே கிளம்பி மூவாப்புக்கு போயிட்டாங்க மூவாப்புக்கு போய் அங்கே தங்கி தன்னுடைய ரெண்டு பிள்ளைகள் கணவன் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க இப்போ அவங்க பெத்தலகேமிலே கத்தர் போஷிக்கிறார் என்று சொல்லி திருப்பி விட்டு பெத்தலகமுக்கு வராங்க இதோட அர்த்தம் என்ன எங்கே ஆசீர்வாதம் இருக்குதோ அங்கே போகிறது எங்கே பிரச்சனை இருக்குதோ அங்கேருந்து விலகணும்னு நினைக்கிறது அந்த இடத்த விட்டு ஓடிடணும்னு நினைக்கிறது ஆனால் ஆண்டவர் சொல்றாரு நான் உன்னை சொன்ன இடத்துல குடியிரு நான் உன்னை சொன்னேன்னா அங்கே பஞ்சம் வந்தாலும் நீ அங்கே இரு நான் உன்னை அங்கே ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தெய்வனாக இருக்கிறேன் இந்த ஊழியத்தின் பாதையாக இருக்கட்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும் பிரச்சனை இல்லாமல் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டவங்க கிடையாது நிறைய பேர் இன்னைக்கு கடைசி காலத்தில் உனக்கு பிரச்சனையே இல்லை பிரச்சனையே இல்லைங்கிறாங்க அப்படி ஒரு வாழ்க்கை கிடையவே கிடையாது ஏற்றத்தாழ்வுகள் உண்டு மேடு பள்ளங்கள் உண்டு எல்லாம் உண்டு இடுக்கனான வாசல் வழி தான் பிரவேசிக்கணும்னு பைபிள் சொல்லுது சிலுவையை எடுத்துக்கொண்டு தான் பின்னாடி போகணும்னு வசனம் சொல்லுது ஆனால் இன்னைக்கு என்ன வருது ஒரு பெரிய மூத்த ஊழியர் ஒரு முறை டிவியில் விதமாக பிரசங்கம் பண்ணார் உனக்கு பிரச்சனையே கிடையாது போராட்டமே கிடையாது அப்படி இருக்குன்னா நீ ஏதோ தப்பு செய்கிற நீ ஒரு பாவி அப்படின்னு பிரசங்கம் பண்ணார் அந்த பிரசங்கத்தை பார்த்து கொண்டிருந்த இன்னொரு மூத்த ஊழியர் அவரை விட மூத்த ஊழியர் அவர் என்ன பண்ணார் தெரியுமா நேரடியாக அந்த பிரசங்கம் பண்ண ஊழியக்காருடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஒரே காலத்தில் ஊழியம் பண்ணவங்க இந்த டிவியில் பண்ணவர் வந்து ரெண்டாவது தலைமுறை அப்போ இவர் நேரடியாக அவருக்கு ஃபோன் பண்ணி அந்த மூத்த ஊழியருக்கு ஏன்பா என்ன பையன் டிவியில் பிரச்சனையே இல்லை போராட்டமே இல்லைங்கிறான் நெஜம் தானா இருக்குமா ஊழியர் அப்படின்னு கேட்டாராம் உடனே அந்த மூத்த ஊழியர் சொன்னாராம் அவன் சொல்றது உண்மைதாங்க பிரச்சனை கிடையாது போராட்டம் கிடையாது எதுவும் கிடையாது எதுவும் அவனுக்கு கிடையாது எல்லாமே எனக்கு தான் ஏன்னா நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் இப்போ அவன் அப்படி தான் பேசுவாங்கிறார் எதுக்கு சொல்றேன் ஊழியத்தின் பாதையாக இருக்கட்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும் சில கடினமான பாதைகள் வரும் சில சோதனைகள் சில பஞ்சங்கள் வரும் அந்த பஞ்சத்தில் கூட கர்த்தர் சொல்றாரு நீ இங்கேயே தங்கியிரு அந்த பஞ்சம் உன்னை ஒரு நாளும் கொல்லாது அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க கர்த்தர் உனக்கு அனுமதி கொடுத்திருக்கிற பஞ்சம் கர்த்தர் உனக்கு அனுமதி கொடுத்திருக்கிற வனாந்திரம் ஒரு நாளும் கொல்லாது பைபிளில் வனாந்திரத்தை கிராஸ் பண்ணாத ஒரு பரிசுத்தவான் கிடையவே கிடையாது வனாந்திரத்தை கிராஸ் பண்ணாதவங்க ஆபரகம் வனாந்திரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார் ஈசாக்கு வனாந்திரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார் யாக்கோபு வனாந்திரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார் இஸ்ரேவேல் ஜனங்கள் வனாந்திரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறாங்க எலியா வனாந்திரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார் எலிசா வனாந்திரத்தை கிராஸ் பண்ணிருக்காரு ஏசு கிறிஸ்து வனாந்திரத்திற்கு போனார் பவுல் வனாந்திரத்திற்கு போனார் வனாந்திரத்துக்கு போகாத பரிசுத்தவான்கள் கிடையாது யோசேப்பு தானியல் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில் அது ஒரு பார்ட் காரணம் அதுதான் உங்களை உருவாக்கும் அதுதான் உங்களுக்கு விசுவாசத்தை சொல்லிக் கொடுக்கும் பல நேரங்களில் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கேளு பாருங்க இப்போ இருக்க டாக்டர் எனக்கு பத்தி தெரியாது நம்ம முன்னாடி உள்ளவங்களாம் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க இந்த ஒன்று இருக்கு பாருங்க அவர் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வர்றது நல்லதும் பாருங்க ஏன்னு சொன்னா அது நம்மளோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குமா சளி பிடிக்கிறது நல்லதும் பாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை காரணம் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நீரையும் அது வெளியே கொண்டு வந்துருமா உண்மைதான் ஆனால் அது உனக்கு நல்லது கத்திர அனுமதிச்சிருக்கிறாரு அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனை சளி பிடிக்கும் அப்பப்போ கொஞ்சம் தலைவலி வரும் அப்பப்போ கொஞ்சம் போராட்டம் வரும் சில ஆட்களை கத்திர எழுப்பி விடுவார் சிலர் வந்து இப்போ அதெல்லாம் எதுக்கு உன்னை உருவாக்குவதற்கு வனாந்திரம் ஒரு நாளும் ஒருத்தரையும் கொல்லாது யோசிச்சு பாருங்கள் வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்க போனாங்க என்ன அவங்களுக்கு தீங்கு வந்துருச்சு நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க வனாந்திரத்தில் போனதுனால தான் மண்ணாவை பார்த்தாங்க வனாந்திரத்தில் போனதுனால கண்மலை தண்ணியை குடித்தாங்க வனாந்தரத்தில் போனதுனால மேகஸ்தம்பம் ஸ்தம்பம் வந்துச்சு வனாந்தரத்தில் போகும்போது கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்கிறார் வனாந்தரத்தில் போகும்போது கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர முடியும் பிரச்சனைக்கு நேரத்தில் வரும்போது கர்த்தர் கூடவே இருக்கிறாருங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க அதுவே பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்குள்ளே போயிட்டாங்க மண்ணா நின்றுச்சு அக்னிஸ்தம்பம் மேகஸ்தம்பம் நின்றுச்சு இப்போ கர்த்தர் சொன்னாரு நீ வித விதைச்சு நீயே சாப்பிடுன்னார் அப்போ வனாந்தரம் என்பது கர்த்தருடைய கரத்தை பார்ப்பதற்கு உதவி செய்கிறது நாம அந்த நேரத்தில் திடீர்னு எகிப்துக்கு போகணும்னு நினைக்கிறோம் ஆண்டவர் சொல்றாரு நீ இங்கே தங்கீர் இந்த இடத்துல இரு உன்னை ஆசீர்வதிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா எகிப்தில் வச்சும் ஆசிர்வதிப்பேன் வனாந்திரத்தில் வச்சும் ஆசீர்வதிப்பேன் உன்னை பாபிலோன்ல வச்சும் ஆசீர்வதிப்ப எருசலேமில் வச்சும் ஆசீர்வதிப்பேன் காரணம் இடமல்ல ஆசீர்வதிக்கிறவர் நான் நான் சொன்னால் அது ஆகும் கர்த்தர் அப்படி தான் உன்னை ஆசீர்வதிக்கிறார் எருசலேமில் ஆசீர்வாதத்தை தாவிதுக்கு கொடுத்த ஆண்டவர் பாபிலோன்ல தானியலுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளை இடுகிறார் பெர்ஷிய சாம்ராஜ்யத்தில் நெகமியாவுக்கு ஆசிர்வாதத்தை கட்டளை இடுகிறார் பெர்ஷிய சாம்ராஜ்யத்தில் எஸ்தருக்கு ஆசிர்வத்தை கட்டளை இடுகிறார் கர்த்தர் எங்கேயும் உன்னை உயர்த்த வல்லமி உள்ளவராக இருக்கிறார் உன்னை சில நேரில் காணான் தேசத்தில் அடித்து போட்டால் கூட எகிப்தில் பிரதமராக்கி விட்டுருவார் ஆண்டவர் ஆனால் ஆண்டவர் சொல்ற இடத்துல நீங்கள் இருக்கணும் கர்த்தர் சொல்ற இடத்துல உடனே சில நேரத்தில் பிரச்சனை வந்த உடனே இந்த இடத்த விட்டு போயிடலாமா வெளிநாட்டுக்கு போயிடலாமா என்னமோ வெளிநாட்டில் அப்படியே டாலர் கொட்டி கிடக்கிற மாதிரி உடனடியாக பெசாம சவுதிக்கு போயிடலான்னு இருக்கிறேன் போனவன் தான் கேட்கணும் அங்கே போனவனை கேட்கணும் சில நேரத்தில் ஏஜென்ட் நம்மளை சொல்லிடுவார் சவுதிக்கு போகிற ஏஜெண்ட்டு நீங்கள் போனீங்கன்னா ஒரே வருஷத்தில் கொட்டி சொரலாம் முதல் மூணு மாதத்துல கடன் அடைச்சிடலாம் ரெண்டாவது மூணு மாதத்தில் சம்பாரிச்சிடலாம் மூணாவது மூணு மாதத்துல இடம் வாங்கிடலாம் நாலாவது மூணு மாதத்துல வீடு கட்டிடலாம் ஒரே வருஷம் நீங்கள் போனவனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க ஏப்பா சவுதி எப்படி இருக்கு வராத நம்ம நினச்சிக்கிறோம் இங்கேருந்து அங்கே பார்த்தோன்னே நல்லா எகிப்து சூப்பராக இருக்கணும் அங்கே போனால் தான் ஆகார் கூட வரும் ஆகார் கூட வந்துச்சு கதை முடிஞ்சு துஷ்ட மனுஷன் உபத்ரவம் அது வேற அது கடைசி வரைக்கும் பிரச்சனை பாருங்க கர்த்தர் சொல்ற ரீசாக்க உங்க அப்பா போன மாதிரி நீ போயிடாதேங்கிறார் அதான் அந்த அந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா ஆபரகாம நாட்களில் உண்டான பஞ்சத்தை இல்லாமல் வேறொரு பஞ்சம் உண்டாயிட்டு சொல்லிட்டு நீ எகிப்துக்கு போகாமல் நீ ஏன் ஆரம்பிக்கிறார்னா உங்க அப்பா போன மாதிரி நீ போயிடாத நான் உனக்கு வேற வச்சிருக்கிறேன் உன் அழைப்பு வேற உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம் வேற அவங்க சுதந்திர மெத்தட் வேற யாருக்கும் உங்கள் அப்பா சுந்தரிச்சது ஆனால் உனக்கு நான் கொடுக்குற மெத்தட் வேற ஈசாக பார்த்து கத்தர் சொல்றாரு நான் உனக்கும் சொல்லும் தேசத்தில் குடியிரு பஞ்சம் வந்துச்சுங்க வந்துச்சா உண்மைதா இப்போ நான் சொல்ற தேசத்தில் நீ குடியிரு என்ன நடக்குதுன்னு பாரு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க

ஊருக்கே பஞ்சம் நீ வெதை வெத உன்னை ஆசிர்வதிக்கிறவர் பஞ்சம் எல்லாருக்கும் பஞ்சம் தாயா பஞ்சம் ஒரு மாற்று கருத்தும் நீ குடியிரு நீ அங்கே இரு பஞ்சத்துக்கு நடுவில் உன்னை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு எனக்கு தெரியும் நான் உன்னை ஆசீர்வதிப்ப நீ ஓடாத அந்த இடத்த தேடி ஓடுறது இந்திய சிலர் முடிவு எடுக்கிறா சாம இதை விட்டுட்டு அங்கே போயிடலாமா இதை விட்டுட்டு இங்கே போயிடலாமா எங்கேயும் போகாது கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் குடியிரு இந்த கர்த்தர் சொல்கிற இடங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கர்த்தர் ஒரு இடத்த உனக்குன்னு குறித்து வச்சிருப்பார் அந்த பர்டிகுலர் பிளேஸ் அங்கே இருந்தால் தான் ஆசீர்வாதம் ஊழியத்தின் பாதையாக கூட இருக்கட்டும் கர்த்தர் உனக்கு சொன்ன இடத்துல நீ ஊழியம் பண்ணு நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம் ஊழியம் தானாக் வளரும் நீ கர்த்தர் சொல்லாத இடத்துல வெதை கஷ்டப்பட்டு எவ்வளவும் பண்ணாலும் உன்னுடைய பாடுகள் பிரயாசம் போகும் ஆண்டவர் ஈசாக்கை பலி கொடுக்க சொல்லி ஆபிரகாம கூட்டிகிட்டு வர சொல்லிட்டார் ஆனால் ஆபரகாம் கூட்டிகிட்டு வந்து எல்லா இடத்துலையும் பலி கொடுக்கல அந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் என்ன அழகாக சொல்லுது பாருங்க அவன் கூட்டிகிட்டு வந்து கர்த்தர் தனக்கு குறித்த இடத்தில் அந்த வசனம் பாருங்க இருபத்தி ரெண்டு ஒன்பது வாசிங் தேவன் அவனுக்கு சொல்லி இருந்த இடத்துக்கு வந்தார்கள் தேவன் அவனுக்கு சொல்லி இருந்த இடத்திற்கு வந்தார்கள் அங்கே ஆபரகம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி அவன் மலைக்கு வந்துட்டான் ஆனா கர்த்தர் சொன்ன இடத்துக்கு வந்து பலியிட்டான் கர்த்தர் சொன்ன இடத்துக்கு நீ வந்து பலியிட்டினா ஏற்கனவே உனக்கு ஒரு ஆடு அங்கே ரெடியா இருக்கும்னு அர்த்தம் வேற எந்த இடத்துக்கு ஆபரகம் போயிருந்தாலும் ஈசாக்கு பதிலாக அங்கே ஆடு இருந்திருக்காது ஏன்னா கர்த்தர் ஆடை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஈசாக்க கூட்டிட்டு வர சொல்லியிருக்கிறார் உன்னை ஒரு இடத்துல ஆண்டவர் இருக்க சொல்றாருன்னா உன் தேவைகளை எல்லாவற்றையும் அங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கத்தரங்க இருக்க சொல்றாரு நம்ம நினச்சிக்கிறோம் என்னங்க இப்படி பஞ்சம் ஆண்டவர் ஏன் என்ன இந்த பஞ்சத்தில் இருக்க சொல்றாரு நீ பஞ்சத்தின் நடுவில் இரு உன் தேவைகளை எல்லாம் சந்திப்பதற்கு கத்தரங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார் எல்லாரையும் நீங்க பார்க்காதீங்க எல்லாருக்கும் ஆமா எல்லாருக்கும் உங்களுக்கும் ஏறிடுச்சு எனக்கும் ஏறிடுச்சு என்னையும் வாங்கும்படி குறையாது பெட்ரோல் வேலை உங்களுக்கு மட்டும் குறையாது கத்தர் நம்ம கொடுத்த பெரிய கிருப என்ன தெரியுமா பாக்கெட்ல பணம் இருக்கோ இல்லையோ ஆனா பார்த்தா நம்மளை பார்த்தா பணக்கார மாதிரியே இருக்கும் அது கத்தர் நமக்கு முகத்துல வச்சிருக்கிற ஆவிக்குரிய சந்தோஷம் ஊருக்கே பஞ்சம் ஆனா கத்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார் அந்த வருஷத்துல பஞ்சம் இருக்கிற அதே வருஷத்தில் அதை விட பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா அந்த வசந்த திருப்பி வாசிங்க பார்ப்போம் ஈஷாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான் கத்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தார் அர்த்தம் என்ன தெரியுமா அவன் விதைச்சதுல ஒண்ணு கூட வீணா போகல சாதாரணமா எப்பேர்ப்பட்ட விவசாயி விதைச்சாலும் ஒரு பத்து பர்சன்ட்டு விதையாவது வீணா போகும் ஒரு அஞ்சு பர்சன்ட் வீணாக வீணா போகும் அதாவது அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் டிப்ரிசியேஷன் சொல்லுவாங்க டாக்ஸ்ல போனீங்கன்னா அது ஒரு டிப்ரிசியேஷன் கொஞ்சம் போகும் கொஞ்சம் கழிவு தான் செய்யும் எதை வேணால் இடத்துக்கு ஒரு கழிவு இருக்கும் ஆனால் கர்த்தர் சொல்ற இடத்துல நீ விதை விதைச்சுனா ஒன்று கூட உனக்கு வீணா போகாது நூறு சதவீதம் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக தேவன் இருக்கிறார் இது முடியுமா சாத்தியமா கர்த்தர் ஒருவரால் அது சாத்தியம் ஆனால் நீ கர்த்தர் சொல்ற இடத்துல இருக்கணும் கர்த்தர் சொல்றதை செய்யணும் கர்த்தர் என்ன பண்ண அதை செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம் உங்களை சுற்றி பஞ்சம் வரும் உங்களை சுற்றி எல்லாம் மாற்றா இருக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ஒன்று சொல்லியிருப்பாரு வேற ஒன்று நடக்கும் உன்னை உயர்த்து வேணும் காலையில் சொல்லியிருப்பார் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா உன்னை தூக்கு வேம்பாவேன் நிஜம் உன்னை தூக்கு வேம்பா இன்னும் மூணு மாசத்தில் உன்னை மாற்றி காட்டினா பாருமா நமக்கு காலையில் என்ன வாக்கு வந்திருக்கும் தெரியுமா நான் உன்னை உயர்த்தி மேலே உட்கார வைப்பேன் இருப்பார் இவர் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும் ஆனா நீங்க தூக்குவேன்னு சொன்னானே அதை விசுவாசிக்க கூடாது உட்கார வைப்பேன்னு சொன்னாரே அதை விசுவாசிக்கணும் ஏன்னா அதுதான் நடக்கும் இது நடக்காது உன்னை தூக்குவேங்கிறவரை கத்தர் தூக்கிடுவாரு உன்னை உட்கார வைக்கிறேன்னு சொன்னவர் கொண்டு போய் உன்னை உட்கார வச்சிருவார் அல்லே லூயா சொல்லியும் செய்யாதிருப்பாரோ வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ அவர் சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்வார் அவர் சொன்ன காரியம் சொல்லும்போது நடக்காதபடி இருக்கும் ஆனால் கத்தர் சொன்ன நூறு சதவீதம் நடக்கும் அலையலூயாம் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க